தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்து மிகப்பெரிய ரயில் நிலையங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவுக்கு பல மாவட்டங்கள் இதில் இடம் பிடிச்சிருக்கு. புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய ரயில் நிலையங்களால் எல்லாமே தலைகளாக மாறி இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பயணங்களில் ரயில் பயணமும் ஒன்று. உங்களுடைய ரயில் பயணத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. கோபி சுதாகர் போல் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா? இல்லைப்பா நான் போனப்பெல்லாம் எனக்கு ஜன்னல் சீட்டு கிடைக்கும், நான் ஜாலியாக தான் பயணம் பண்ணேன் அப்படின்றீங்களா? எதுவாக இருந்தாலும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க, அதை நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் காட்பாடி தான் பத்தாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. காட்பாடி ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு தான் இது ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த ரயில் நிலையத்தால் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பயனடையுதுன்னு பார்த்தா சென்னை, பெங்களூர், வேலூர், திருப்பதி மற்றும் திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு ஒரு முக்கிய ரயில் பாதையாக இது காணப்படுது. குறிப்பாக ஒரு நாளைக்கு இந்த ரயில் தடத்தை பொறுத்தளவுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இதில் பயணம் பண்ணுது. மேலும் ஒரு நாளைக்கே பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகளும் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்திட்டு வராங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் திருநெல்வேலி தான் ஒன்பதாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. திருநெல்வேலி ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தான் இந்த ரயில் நிலையத்தை கட்டியிருக்காங்க. திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் சுமார் ஒரு நாளைக்கு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்திட்டு வராங்க. தமிழ்நாட்டின் முக்கியமான ரயில் நிலையங்களில் திருநெல்வேலி ரயில் நிலையமும் ஒன்றா காணப்படுது. குறிப்பாக திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து நம்ம எங்கெல்லாம் பயணம் பண்ணலாம்னு பார்த்தா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருச்செந்தூர், தென்காசி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, பெங்களூர், மும்பை ஆகிய முக்கிய நகரங்களுக்கு இந்த ரயில் இணைப்பானது இங்க முக்கிய தடமாக காணப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் எட்டாவது இடம் பிடிச்சிருக்கிறது ஈரோடு ரயில் நிலையம். ஈரோடு ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த ரயில் நிலையத்தையே கட்டியிருக்காங்க. இந்த ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பா இந்த ரயில் நிலையத்திலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, டெல்லி மாவட்டங்கள் மட்டும் இல்லாம மாநிலங்களுக்கும் முக்கிய ரயில் தடமா இது அமைஞ்சிருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் ஏழாவது இடத்தை சேலம் தான் இடம் பிடிச்சிருக்கு. சேலத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு தான் ரயில் நிலையத்தையே அமைச்சிருக்காங்க. சேலம் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு தற்சமயம் வரை ஒரு நாளைக்கு இருபத்தி மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இங்கேயும் பயணிக்கிறாங்க. சேலத்திலிருந்து நமக்கு எங்கெல்லாம் வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, டெல்லி, பாலக்காடு, கரூர், விருதாச்சலம், மேட்டூர் அணை அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களுக்கு இங்கே ரயில் சேவையானது கிடைச்சிட்டு இருக்கு.
அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில்வே நிலையங்கள் பட்டியலில் திருச்சி தான் ஆறாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. திருச்சியை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் ரயில் நிலையத்தையே தொடங்குறாங்க. இந்த ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு அந்த காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு ரயில் நிலையமா இருந்தது. ஆனா தற்சமயம் இப்ப கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய ரயில் நிலையங்களால ஆறாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு இன்றைய நிலவரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த ஒரு ரயில் நிலையத்தை பயன்படுத்துறாங்க. திருச்சியினுடைய ரயில் நிலையத்திலிருந்து நம்ம எங்கெல்லாம் போகலாம்னு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர், மும்பை, டெல்லி போன்ற முக்கிய நகரங்களுக்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில் சேவை கிடைக்குது. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில்வே நிலையங்கள் பட்டியலில் ஐந்தாம் இடத்துல விழுப்புரம் தான் இடம் பிடிச்சிருக்கு. விழுப்புரத்தினுடைய ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இங்க ரயில் நிலையத்தையே அமைச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கே சராசரியாக இங்கேயும் இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் இங்க பயணிக்கிறாங்க. விழுப்புரத்திலிருந்து நீங்க எங்கெல்லாம் பயணம் பண்ணலாம்னு பார்த்தா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, டெல்லி போன்ற முக்கிய நகரங்களுக்கு இங்கிருந்து ரயில் சேவையானது கிடைச்சிட்டு இருக்கு. குறிப்பாக விழுப்புரத்தின் அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இந்த ஒரு ரயில் நிலையமும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் தாம்பரம் தான் நான்காம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. தாம்பரம் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தான் இங்க ரயில் சேவையை தொடங்கியிருக்காங்க. தாம்பரம் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணிக்கிறாங்க. சென்னைக்கு அருகாமையில் இருக்கிறனாலேயே அசுர வேகமாகவும் வளர்ந்துட்டு இருக்கு. நீங்க தாம்பரத்திலிருந்து எங்கெல்லாம் போகலான்னு பார்த்தா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருச்செந்தூர், தென்காசி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, பெங்களூர், மும்பை போன்ற முக்கிய நகரங்களுக்கு இங்கிருந்து நம்ம பயணம் பண்ணலாம். அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் மதுரை தான் மூன்றாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. மதுரை ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இங்க ரயில் சேவையை தொடங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கே இங்க ரயிலை பொறுத்தளவுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுது. நம்ம மதுரையிலிருந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவின் முக்கிய மாநிலங்களுக்கும் இங்க ரயில் சேவையானது கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம மதுரையை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் குறிப்பாக சமூக வளர்ச்சிக்கும் இங்க ஒரு முக்கிய காரணமா ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் மதுரை ரயில் நிலையத்தை வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் கோயம்புத்தூர் தான் இரண்டாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு தான் இங்க ரயில் நிலையத்தையே முத முதலா தொடங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கே சராசரியாக முப்பதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் வரை பயணிகள் இங்க பயணிக்கிறாங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என பேர் வருவதற்கு முக்கிய காரணமாகவும் இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியல் எடுத்தா அதுல கோயம்புத்தூர் முப்பத்தி நான்காம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் சென்னை தான் முதலிடத்தை இடம் பிடிச்சிருக்கு.
தமிழ்நாடு அசுர வேகமாக வளர்வதற்கு சென்னை ரயில் நிலையமும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. சென்னை ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் இங்கே ரயில் சேவையை தொடங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கே குறைஞ்சபட்சம் இங்கே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இங்கே ரயில் சேவையை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் சென்னை மூன்றாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். முதல் இடத்துல டெல்லி இடம் பிடிச்சிருக்கு, இரண்டாம் இடத்துல கொல்கத்தா இடம் பிடிச்சிருக்கு, மூன்றாம் இடத்துல அதிகமாக பணம் வரக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகவும் மிகப்பெரிய ஒரு ரயில் நிலையமாகவும் சென்னை சென்ட்ரல் தான் அமைஞ்சிருக்கு. இப்படி அரக்கன் போல இருக்கக்கூடிய சென்னை ரயில் நிலையத்தை வீழ்த்த ஏதாவது ரயில் நிலையம் வருமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல பல வீடியோ பார்க்க மறக்காம எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.